Welcome to Swetha's facts. இன்றைக்கி நம்ம வந்து பாபா வாங்கா அவர்கள் வந்து கணித்த சில இம்பார்ட்டண்ட்டான கணிப்புகள் பற்றி பார்க்கலாம். 2025இல் வந்து மனிதர்கள் வந்து ஒரு புதிய உயிரினத்தை வந்து உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லி கணித்திருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, ஜெனட்டிக் மாற்றங்கள் மூலமாக வந்து ஒரு கலப்பு உயிரினமாக இருக்கும். அது வந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான ஒரு மாறுபட்ட ஒரு உயிரினமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காங்க. அதாவது ஒரு செயற்கை மாற்றம் மாதிரி. ஸோ இது சாத்தியமாக என்ன அப்படின்றது வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளே வந்து தெரிஞ்சிடும். ஸோ மெனி இது வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பட் எப்படி அப்படி உண்மையிலே வந்து தோன்றிடுமா அப்படின்றத வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 2125இல் வந்து எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல், அதாவது ஒரு விண்வெளியில் உள்ள வேறு ஒரு இதுலேருந்து நம்ம வந்து அந்த ஏலியன்ஸோடு வந்து தொடர்பு கொள்ளுவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒன்று கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த தொடர்பு மூலியமாக நம்ம வந்து அந்த ஸ்பேஸோட ரகசியங்கள், இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்ட உள்ள ரகசியங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ அவங்கள பற்றின அவங்களோட லைஃப்பை பற்றி எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். அது எப்படின்னா 2125 அப்படின்னு சோ ஃபார் இது. பட் அந்த அளவுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 2033இல் வந்து பனிப்பாறைகள் வந்து உருகி அப்புறம் வந்து வெள்ளத்தில் வந்து நிறையா நகரங்கள் வந்து மிதக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது என்னமோ நமக்கு வந்து கிளைமேட்டிக் சேஞ்சஸ் வந்து இப்போ வந்து நிறைய நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஐஸ் கேப்ஸ் எல்லாம் வந்து மெல்ட் ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஸோ இது வந்து கடல் நீர்மட்டம் வந்து உயர்ந்து பல இம்பார்ட்டண்ட்டான நகரங்கள் வந்து கடலில் வந்து மூழ்கக்கூடிய அபாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம வந்து நேச்சரை வந்து கண்டிப்பாக ப்ரிசர்வ் பண்ணணும். நம்ம ரொம்ப ரொம்ப டைம் பின்னாடி இல்லை, இப்போயே ஆல்ரெடி நிறையா வந்து கெலாமிட்டிஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த இயற்கை சூழலுக்கு நம்ம மாற முடியுமோ அவ்வளோ தூரம் மாறணும் அப்படின்னா தான் நம்மளால் வந்து இதுலேருந்து வந்து தப்பிக்க முடியும். இந்த கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, உண்மையாக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கான ப்ரிவென்ஷன் மெஷர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்தாகணும். அடுத்து வந்து 2050இல் வந்து அதாவது மனிதர்களை வந்து மனதினால் அந்த மனசுனால் வந்து அவங்க அந்தந்த ஆக்டிவிட்டீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ ஒன்று நினச்சோன்னா அது அப்படியே வந்து நடக்கிறது. அது வந்து ஏஐ மூலியமாக வந்து அது கண்டிப்பாக வந்து பாசிபிள் ஆக சான்ஸ் இருக்குது. இந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, ஸோ அது மூலியமாக வந்து அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஒன்று நம்ம மியூசிக் வந்து ப்ளே பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோன்னா பிரெயினில் வந்து ஒரு சிப் மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டாங்கன்னா ஸோ அது வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி அந்த மாதிரி வருது. பட் ஆனால் அது வந்து எவ்வளோ தூரம் வந்து ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்றது வந்து சொல்ல தெரில. ஏன்னா மனசில் வந்து நம்ம அது அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக நினைக்க முடியும். மனசில் நினைக்கிறது எல்லோரும் வந்து என்னென்னாலும் நினைப்பாங்க. ஸோ அதனால வந்து இந்த விஷயம் வந்து பாசிபிள் தான். பட் ஆனால் அதில் வந்து எவ்வளோ ரிஸ்க் இருக்குது. இப்போயே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு பர்சனுக்கு இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து நிறைய ரிஸ்க் இருக்குது. என்னன்றதை வந்து பார்க்கலாம். 2050க்குள்ளே இது நடந்துருன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து 2088 வந்து மனுஷனோட உடம்புல வந்து புதிய நோய்கள் வந்து உருவாகும்னு போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு ஆல்ரெடி இப்போயே வந்து கொஞ்சம் கொரோனா இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு டை பண்ணுற சுச்சுவேஷன் அளவுக்கு வர நோய்கள் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கான வழிகளும் கண்டிப்பாக அப்போ நம்ம வந்து கண்டுபிடிச்சி.
இதில் உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.